அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் இந்த குழுமம் சார்பாக நம்ம அல்லாஹுடைய கிருபையை கொண்டு தினமும் ஐந்து ஐந்து ஹதீஸ்களை பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி நூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ்லேருந்து நூற்றி தொண்ணூறாவது ஹதீஸ் வரையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ், ஃபஜ்ருடைய வேளை வந்த பின் கடமையான இரண்டு ரக்காத்தை தவிர்த்து வேறு எந்த நஃபிலான தொழுகையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு அகமது, அபுதாவுது, திர்மிதி மற்றும் இப்னு மாஜாவில் பதியப்பட்டிருக்கு. ஃபஜ்ருடைய வேளை உதயமான பின் ஃபஜ்ருடைய கடமையான இரண்டு ரக்காத்தை தவிர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு தொழுகையே இல்லை என்று கூறினார்கள். ஃபஜ்ருடைய வேளை வந்த பின் நஃபிலான தொழுகை இல்லை உம் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக அப்துர் ரஸ்ஸாக்கில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஃபஜ்ருடைய கடமையான இரு ரக்காத்துக்களுக்கும் முன்பாக இரு ரக்காத்துக்கள் சுன்னத்தான தொழுகை உண்டு. ஆகவே ஃபஜ்ருடைய வேளை உதயமான பின் சுன்னத்தான இரு ரக்காத்துக்களுடன் ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்துக்கள் கடமையான தொழுகையை தவிர வேறு தொழுகை இல்லை என்றுதான் இதற்கு பொருள் கொள்ள வேண்டும். இது சுபுலு சலாம்ங்கிற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸு அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக தாரா குத்னிங்கிற நூல்லையும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நூற்றி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் அசர் தொழுதுவிட்டு என்னுடைய வீட்டினுள் வந்து இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதார்கள். நான் அதை பற்றி அவர்களிடம் கேட்டதற்கு, நான் லுஹருக்கு பின் இரண்டு ரக்காத் தொழ மறந்து விட்டமையால் இப்போது தொழுதேன் என்று கூறினார்கள். அதற்கு எங்களுக்கு இவ்வாறு தவறிவிட்டால் நாங்களும் இதை கலா செய்யலாமா என்று கேட்டதற்கு கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஹதீஸ் அகமதில் இடம்பெற்றிருக்கு. நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக அபுதாவுதுலையும் நூற்றி எண்பத்தெட்டாவது ஹதீஸ் மாதிரியே பதிவு செய்யப்பட்டிருக்கு. நூற்றி தொண்ணூறாவது ஹதீஸ் அதான் பாங்க பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நான் தூங்கிக் கொண்டிருந்த போது என்னிடம் கனவில் ஒரு மனிதர் வந்தார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று பாங்கை சப்தமிட்டு இரண்டு இரண்டு முறை கூறுமாறு கற்றுக் கொடுத்தார். காலையானதும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடி வந்தேன். அவர்களிடம் நான் கண்ட கனவை எடுத்துரைத்த போது அவர்கள் நிச்சயமாக இது மெய்யான கனவுதான் என்று கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு அகமது அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது திர்மிதிலையும் இப்னு குசைமாவிலையும் சஹீஹ்ங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹுடைய உதவியை கொண்டு தினமும் ஐந்து ஐந்து ஹதீஸ்களை தெரிந்து கொள்ளலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.